மாதம் 1 லட்சம் வருமானம் என ஆசை வார்த்தை கூறி பொதுமக்களிடம் 1 கோடிக்கு மேல் மோசடி. பாதிக்கப்பட்ட மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முற்றுகை. கோவை மாவட்டத்தை சேர்ந்த டிரான்ஸ் இந்தியா கார்ப்பரேட் என்ற தனியார் MLM நிறுவனம் வீட்டில் இருந்தபடியே பகுதி நேர வேலை செய்து கை நிறைய சம்பாதிக்கலாம் என கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் விளம்பரங்கள் மூலமும் துண்டு பிரசுரங்கள் மூலமும் தங்களது நிறுவனத்தின் செயல்பாடுகளை பொதுமக்கள் மத்தியில் கொண்டு சென்று சேர்த்தது. இந்த நிலையில் திருப்பூர், கோவை என தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் என ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த விளம்பரங்களை நம்பி அந்த தனியார் MLM நிறுவனத்தில் முதற்கட்டமாக 10,000 ரூபாய் முதலீடு செய்துள்ளனர். பின்னர் அவர்களுக்கு 3000 மதிப்புள்ள வீட்டு உபயோகப் பொருட்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. மீதம் தொகை அல்லது அதற்கான பொருள் விரைவில் கொடுக்கப்படும் என வாக்குறுதி அளித்த நிறுவனத்தினர் தொடர்ந்து கூடுதலாக பணம் செலுத்தும் பட்சத்தில் பகுதி நேர வேலையுடன் மாதம் 1 லட்சம் ரூபாய் வரை சம்பாதிக்கலாம் என ஆசை வார்த்தை கூறியுள்ளனர். இந்த ஆசை வார்த்தைகளை நம்பி கூலி தொழிலாளர்கள் மற்றும் கல்லூரி மாணவிகள் என பொதுமக்கள் பலர் தங்கள் நகைகளையும் கையில் சிறிது சிறிதாக சேமித்து வைத்த பணம் என ஒவ்வொரு நபரும் 1 லட்சம் முதல் 3 லட்சம் வரை இந்த MLM நிறுவனத்தில் முதலீடு செய்த நிலையில் மாதங்கள் பல கடந்தும் முதலீடு செய்தவர்களுக்கு பொருளோ வேலையோ அவர்களுக்கான பணமோ என எதுவும் கிடைக்கவில்லை. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர்களாக இருக்கும் மோகன்ராஜ் மற்றும் வாணி மோகன்ராஜ் ஆகியோரை சந்தித்து நியாயம் கேட்டபோது அடியாட்களை கொண்டு மிரட்டியும் எங்கு வேண்டுமானாலும் சென்று புகார் கொடுத்துக் கொள்ளுங்கள் என அலட்சியமாக பதிலளித்துள்ளனர். இதனால் மனமுடைந்த பொதுமக்கள் தாங்கள் ஏமாற்றப்பட்டதை அறிந்த பொதுமக்கள் தங்களது பணத்தை மீட்டு தருவதோடு மோசடியில் ஈடுபட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கண்ணீர் மல்க திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.